வணக்கம் நேயர்களே, கும்பராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? கும்பராசிக்கு செப்டம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும் சார். நிறைய கும்பராசி என்பவர்கள் சுகவாசியாக இருப்பீங்க. சுகவாசியாக இருக்கணும். ஏன்னா கும்பத்திலே ராகு பகவான் உட்கார்றார். நான் இந்த மாதம் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, முதலீடு பண்ணலாமா, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை. அதுக்கடுத்தது நாம் வேலை மாறலாமா, அனுமதி இல்லை. செய்கிற வேலையை செஞ்சுட்டே இருக்கலாம், பாதகம் இல்லை. பொருள் வாங்கலாமா, வாங்கலாம். விரயமாகுமா, ஆகும். வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கலாமா, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் அது சுப விரயம் செய்யலாம். ஏன்? அதெல்லாம் ஒரு எக்ஸ்பென்சிவ். ஆனால் பயனுள்ளதாக இருக்குமா, இருக்காதா? பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக என்ன இருக்கும்? கல்யாணங்கிறது பயனுள்ளது, வீடு கட்டுறது பயனுள்ளது, ரெனோவேஷன் பண்ணுறது பயனுள்ளது இல்லையா? இதெல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் முதலீடை பெருக்கம் பண்ணுறேன், அதற்கு போய் முதலீடு போடுறேன், முடியாது. ஏன்னா அதனால் லாபம் கூட்டுதல் வராது, லாபம் கூட்டுதல் வராது. வணக்கம் நேயர்களே, கும்பராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? கும்பராசிக்கு செப்டம்பர் மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும் சார். கும்பராசிக்கு அதிபதி பகவான் சனி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறாரு, மீனத்தில். 2ஆம் வீட்டுக்கு அதிபதி 5ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறாரு. குரு 5லிருந்து உங்களை பார்க்கிறாரு, அதான் உங்கள் ராசியை பார்க்கிறார். இதை விட வேறு என்ன பெனிஃபிட் வேணும்? எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள். நல்ல சிந்தனையாளர்கள் நிறைய கும்பராசி என்பவர்கள் சுகவாசியாக இருப்பீங்க. சுகவாசியாக இருக்கணும். ஏன்னா கும்பத்திலே ராகு பகவான் உட்கார்றார். இப்போ ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறது ஜென்ம ராசியிலே ராகு. இப்போ ராகு பகவான் இங்கே இருக்கிறது. அதுக்கடுத்து வந்து உங்களுடைய 7ஆம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறது. 7 கூடியவனோடய சேர்ந்து மாதத்தின் பிற்பகுதி 7 கூடியவனோட இருக்கிறது. இதெல்லாம் ஒரு அனுகூலம். அல்ல பொதுவாக கும்பராசி அப்படிங்கும்போது சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாரு, சிரமி ஏழரை சனி அப்படிங்கிறதுனால மட்டும் பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்ல பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, நான் இந்த ஏழரை சனியில் மாட்டிகிட்டு இருக்கேன், நான் தொழில் பண்ணுறதா வேண்டாமா, தொழில் எனக்கு நஷ்டம் இருக்குது, ஏற்கனவே கும்பராசி எனக்கு விரயத்தில் இருந்தார், அதுக்கடுத்து வந்து ஜென்மத்தில் இருந்தார், திரும்ப இப்போ பாதச்சனியாக போயிருக்காரு, 5 வருஷமாக ஏழரை சனியில் நான் படாத பாடு படுறேன், நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள், கேள்விகள் அவங்கவுங்க மனசில் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, புரியுது. ஆனால் அது மட்டும் காரணம் இல்லை. ஏழரை சனியினால் மட்டும் நீங்கள் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய தவறான புரிதல்னு அர்த்தம். ஆனால் ஏழரை சனி உண்டு. ஏழரை சனியில் நல்ல பலன் கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்காது அப்படின்னு ஒரே வார்த்தையில் தீர்மானமாக எல்லா ஜோசியரும் சொல்லிடுறாங்க. அப்படி இல்லை. அது மாதிரி ஒரே மாதிரி ஒட்டுக்க ஒரே ஒரு வார்த்தையில் அடக்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏழரை சனி அப்படிங்கிறதுனால ஒரு 5 வருஷம் கஷ்டப்படுத்திட்டாரு, இந்த 2.5 வருஷம் பாதச்சனி போகும்போது கொடுத்துட்டு போவார், இப்படி பல்வேறு விதமான நிறைய இடங்களில் நிறைய விதமான சிந்தனைகள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மாதம் பிறந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்க போகிறோம்?
சரி, நான் இந்த மாதம் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? இப்போ இந்த மாதத்தில் பண்ணக்கூடாதுங்கிறது ஒன்றும் இல்லை, அதை முதல்ல வச்சிருவோம். அது தீர்மானமாக அந்த பிளாக் பண்ணிவிடுவோம் அந்த டோரை. பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? முதலீடு பண்ணலாமா? இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை. அதுக்கடுத்தது நாம் வேலை மாறலாமா? அனுமதி இல்லை. சரி, அதுக்கடுத்தது நாம் வந்து செய்கிற வேலையை செஞ்சுட்டே இருந்தால் அதில் தடை வராத? வராது. செய்கிற வேலையை செஞ்சுட்டே இருக்கலாம், பாதகம் இல்லை. பொருள் வாங்கலாமா? வாங்கலாம். விரயமாகுமா? ஆகும். வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கலாமா? வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் அது சுப விரயம் செய்யலாம். கல்யாணத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படலாமா? தன் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் கேட்க வேண்டிய கேள்வி, நான் என் பொண்ணுக்கு பார்த்துட்ருக்கேன், என் பையனுக்கு பார்த்துட்ருக்கேன், நான் வந்து ஒரு கல்யாண செலவு விரைய செலவு நான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஜாதகத்தில்? டெஃபினட்டாக கும்பராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்? அதெல்லாம் ஒரு எக்ஸ்பென்சிவ். ஆனால் பயனுள்ளதாக இருக்குமா இருக்காதா? பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக என்ன இருக்கும்? கல்யாணங்கிறது பயனுள்ளது, வீடு கட்டுறது பயனுள்ளது, ரெனோவேஷன் பண்ணுறது பயனுள்ளது இல்லையா? இதெல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் முதலீடை பெருக்கம் பண்ணுறேன், அதற்கு போய் முதலீடு போடுறேன், முடியாது. ஏன்னா அதனால் லாபம் கூட்டுதல் வராது. லாபம் கூட்டுதல் வராது. வராத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் மேற்கொண்டு முதலீடு போடணுன்றதை எதிர்பார்க்காதீங்க. முதலீடுகள் தேவைப்படுற பட்சத்தில் அது அன்அவாய்டபுள், அது போட்டால் தான் பண்ண முடியுங்கிற ஒரு சூழல்ங்கிறது வேறு. இருக்கிற கைப்பணத்தை எடுத்து போட்டு இன்னும் அதிகமாக அகலக்கால் வச்சு, அந்த அகலக்கால் வச்சு வருமானம் வரலேன்னு வருத்தப்படுறது வேறு. நான் என்ன சொல்ல, அகலக்கால் வைக்காதீங்க. தேவைப்படுற இடத்துல நீங்கள் ஒரு ஸ்டாக் வைக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டாக் இல்லாமல் நான் 3 மாதம் கழிச்சு என்னுடைய கிளியரன்ஸ் வராது, நான் பிஸ்னஸ் பண்ண முடியாது, அது காலத்தின் கட்டாயம்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் அதை செஞ்சு தான் ஆகணும். அது காலத்தின் கட்டாயம். ஏன்னா நான் முதலீடு பண்ணாத அப்படின்னா நான் ஸ்டாக் வைக்காமல் இருக்க முடியுமா சார்? கேள்வி புரியுதா? ஸ்டாக் வச்சு தான் ஆகணும். அந்த ஸ்டாக்கை தேவையான அளவுக்கு வச்சுங்க. ஏன்னா ரன்னிங்ஸ் எப்போவுமே நம்மளுடைய சுழற்சிக்கு அது அவசியமாக இருக்கும். ஆனால் அதில் நாம் வந்து பெருத்த முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் வைத்து அதனால் இருக்கக்கூடிய சில விதமான இடையூறுகளை சந்திக்காதீங்க. அந்த இடையூறுகளை அவாய்ட் பண்ண முடியாது. தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகளை நீங்கள் மேலோங்கி நிற்க வேண்டிய அவசியம் வந்துடும். அதற்காகத்தான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். ஆக கும்பராசி என்பவர்களுக்கு பாதச்சனிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, ஏழரை சனிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஏனைய கிரகங்கள் குரு பகவான் ராசியை பார்ப்பது விசேஷம். அதேமாரி சூரிய பகவானும் அதுக்கு அடுத்தது பகவான் புதன் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கிறது விசேஷம். அதுமாதிரி கும்பராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். லக்னத்தில் ராசியிலேயே ராகு இருக்கிறதும் கேது 7ல் இருக்கிறதும் எந்த விதத்திலும் உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டார். ராகு கேது 7ல் இருந்தால் தான் அது ஜனன காலத்தில் தான் அது வந்து நாகதோஷம், ஆக ராகு கேது இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலேயும் உபாதை இல்லைன்னு நான் ஏற்கனவே வீடியோ விட்டுருக்கேன். அதனால் சிந்தனை என்ன திரும்ப வேணும் அப்படின்னா, பாதச்சனியினால் குடும்பச்சனியினால் எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை வரும், வராது.
பெருத்த முதலீடுகளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரன்னிங் கேபிட்டல்ங்கிறது டெஃபினட் அப்படின்றது அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இண்டிவிஜுவல் எடுக்கக்கூடிய டிசிஷன். எனக்கு இந்த தொழிலை நான் பண்ணி தான் ஆகணும், நான் ஒரு 50 மூட்டை ஸ்டாக் வைக்கணும், 100 மூட்டை ஸ்டாக் வைக்கணும், 200 மூட்டை ஸ்டாக் வச்சா தான் நான் அடுத்த அடுத்த மாதத்துக்கு நான் வந்து எனக்கு பிஸ்னஸ் வந்து மொபைலைஸ் ஆகும் அப்படின்னா அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அதில் கொஞ்சம் கவனம் தேவை. சின்ன சின்ன நஷ்டங்கள் வந்தாலும் பெருசாக எடுத்துக்காதீங்க. நஷ்டம் வரும், நஷ்டம் வரும். லாபம் மட்டும் நோக்கி இருக்கிற நீங்கள் சில இடத்துல லாபத்தையும் சேர்ந்து நஷ்டத்தையும் சேர்த்து தான் நீங்கள் என்ஜாய் பண்ண வேண்டிய நெசசிட்டி இருக்கும். ஆரோக்கியங்கிறது எங்கே வரும்னா உங்கள் மனசு திடத்தை வச்சு தான் இருக்கும். மனசில் ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா ஆரோக்கிய குறைபாடு வரும். ஆக ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்க, ஆரோக்கிய குறைபாடுகள் நமக்கு இருக்காது. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்கும். என்ன சார் ரெண்டுமே சொல்கிறீங்க, ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கிறீங்க, ஸ்ட்ரெஸ் இருக்குங்கிறீங்க. சார் காலையில் இருந்துமே சாயந்தரம் இல்லை, சாயந்தரம் நாளைக்கு இருக்க மாட்டோம். இதெல்லாம் உதாரணம். உங்களால் முடியாது, ஏன்னா எனக்கு தெரியும். இது மறுபடியும் மறுபடியும் அந்த ரீசைக்கிளிங் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் உறுதியாக நம்ம வந்து பொருளை நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, முதலீடு பண்ணணுமா வேண்டாமா? முதலீடு பண்ணக்கூடாது. சரி, விரைய செலவு எது எதெல்லாம் பண்ணலாம்? வீடு கட்டுறது விரைய செலவு, அது சுப விரைய செலவு, நல்லா புரிஞ்சுங்க, அது சுப விரயம். கல்யாணம் பண்ணுறது விரைய செலவு, ஆனால் சுப விரயம். இதெல்லாம் தப்பு இல்லை. இப்போ நகை வாங்குறீங்க, சுப செலவு, செலவு தானே, ஆனால் சுப செலவு. கையில் இருக்கிற மணியாக இருக்கிறத வந்து பொருளாக வந்துடும், சுப செலவு. அது பெனிஃபிட்டபுளாக எதிர்காலத்தில் கண்டிப்பாக இருக்கும். எப்படி இல்லாமல் போகும்? வீடு கட்டுறீங்க, இன்றைக்கி இருக்கிற கேபிட்டலிஸ்ட்டை விட இன்னும் 10 வருஷம் கழிச்சு அதோட இது வந்து வேல்யூ அதிகமாகிட்டு தானே இருக்கும். ஒன்று, ஏன்னா உங்களுக்கு நெருக்கடிகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வீடு கட்டிட்டாலோ இல்லை கல்யாணம் பண்ணிட்டாலோ கையில் பணம் வச்சுட்டு கல்யாணம் பண்ண முடியறது இல்லை. பணத்தை அங்கங்கே வந்து பாரோடு பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணும். வீடு கட்டுறவங்க தான் எடுத்துகிட்டு வந்துடணும். எல்லாமே இப்படி தான். ஆகையினால இதெல்லாம் அவங்க வந்து சுகமான சுமைகள், சுமை தான், ஆனால் அதில் சுகம் இருக்குது. அதனால் இது இந்த காலகட்டத்தில் நடக்கும். எஸ்பெஷலி அவருடைய ஜாதகமும் ஜனன ஜாதகமும் நல்லா இருந்துட்டா உங்களுக்கு பெனிஃபிட்டபிள் டெஃபினட்டாக கேரண்டி. இன்கேஸ் அங்கே உங்களுக்கு வந்து சஃபரிங் இருக்குது, உங்களுடைய பர்த் நேச்சர், உங்களுடைய ஜாதக பிறந்த ஜாதகத்தில் கொஞ்சம் சஃபரிங் இருக்குது அப்படின்னா, எஸ்பெஷலி நீங்கள் வந்து அவிட்ட நட்சத்திரமாக இருக்கீங்க, அவங்களுக்கு வந்து சனி தசை நடக்குது, டெஃபினட்டாக உங்களுக்கு செட்பேக் தான். அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கீங்க, உங்களுக்கு இயல்பாக சுக்கிரதசை நடக்குது, செட்பேக் தான். இதெல்லாம் வந்து சதய நட்சத்திரமாக இருக்கீங்க, கேது திசை செட்பேக் தான். இதெல்லாம் டெஃபினட்டாக உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். இதெல்லாம் நல்ல ஜோதிடரை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒரு தெளிவுபடுத்திங்க, இதுதானா, இது உண்மைதானா, இவர் இப்படி சொல்கிறாரு, இப்படி தான் இருக்குமா, இதற்கு என்ன பண்ணலாம், இதற்கு ஏதாவது பிராயச்சித்தங்கள் உண்டா, இந்த கோயிலுக்கு போகலாமா அந்த கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை சரிப்படுத்துங்க. ஏன்னா மாதா மாதம் நாங்கள் ராசி பலன் சொல்கிறோம். ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு விதமான பலன்களை மாறுபட்டு தான் சொல்லுவோம். ஏன்னா கிரகங்கள் இருக்கும்போது மாறுபட்டு தான் சொல்லணும். அப்போ இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் சுழற்சிகள் இருக்கும்பொழுது அதுக்கான பலன்களும் சுழற்சியாக தான் இருக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு சுகவாசியாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க. ஆனால் அந்த சுகம் உங்களுக்கு வரணும் இல்லையா, அது வரும்.
அதனால் இந்த காலகட்டத்தில் லாபங்கள் கூடாது, விரயங்களை கட்டுப்படுத்தணும். லாபங்கள் கூடாது, விரயங்களை கட்டுப்படுத்தணும். அப்படி பண்ணக்கூடிய விரயங்கள் சுப விரயங்களாக இருந்தால் நல்லது, அசுப விரயங்களாக இருக்கக்கூடாது. இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கை எதையும் பண்ணீங்க அப்படிங்கிறத மட்டும் இண்டிகேட் பண்ணுறோம். எதிர்பார்க்கக்கூடிய ப்ரமோஷன்லாம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்காதீங்க. அதுமாரி வேலை மாற்றங்கிறது இந்த எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் அதிகமாக முதலீடு போடணும்னு எதிர்பார்க்காதீங்க. ரன்னிங் கேபிட்டல் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நடைமுறை சாத்தியக்கூறுகளை நீங்கள் சில இடத்துல நீங்கள் முதலீடு பண்ணித்தான் ஆகணும்னா அதை அவாய்ட் பண்ண வேண்டாம், அதை பண்ணுங்க. ஆனால் பெருத்த முதலீடுகளோ பெருத்த ஸ்டாக்கோ வைக்காதீங்க, வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க, தேவையில்லாத ஒரு இடத்துல நீங்கள் இன்வால்வ் ஆகாதீங்க அப்படிங்கிறத சொல்லி, விவசாய பணியில் இருக்கிறவங்க விவசாயம் பண்ணியே ஆகணும். விவசாயம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் ஈல்டு கொஞ்சம் குறைச்சலாக இருந்தால் கவலைப்படாதீங்க. ஈல்டு கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்கா பக்கத்து நிலத்துக்காரங்க கொஞ்சம் ஈல்டு நல்லா இருந்துங்க, எனக்கு கொஞ்சம் ஈல்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை சேர்த்துங்க, சமமான ஒரு சந்தோஷமாக ஏற்றுங்க. அதுதான் ஜாதகம், அதுதான் ரியல். இதெல்லாம் வந்து வழக்கப்படுத்திங்க, இது வந்து வேறு வழியே இல்லை. ஆனாலும் கூட பெருத்த லெவலில் உங்களுக்கு பாதகத்தை கொடுக்க மாட்டார். ஏழரை சனி, பாதகச்சனி, அஷ்டம இந்த பாதச்சனிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏனைய கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார். உத்தரவாதமான உண்மைகள். அதனால் இதை நம்ம தெளிவாக பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் உள்ள சனி பகவான் வழிபாடு ரொம்ப அவசியமாக இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். அதுக்கடுத்து நல்ல நண்பர்கள் கூட இருக்கிறவங்க நமக்கு பலனுள்ளவர்களாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டபுளாக காஷனாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. மேற்கு தென்மேற்கு திசை பலன் தரக்கூடியதாக இருக்குது. ஊதா கலர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஜாதி நீலம், குறிப்பாக ஸ்டார் ப்ளூ போட்டிருந்தீங்க, லைட் ப்ளூ ஸ்டார் ப்ளூ போட்டிருந்தீங்கன்னா விசேஷம். அப்படி போடலைன்னா எங்கள்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் தரோம், உத்தரவாதம் தரோம், கல்லுக்கான சர்டிஃபிகேட் தரோம். உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு நல்ல ஜுவல்லரிக்காரங்க நல்ல ராசிக்கல்காரர்கள் இருந்தாங்களோ அவங்கள்ட்ட நல்ல கல்லாக வாங்கி ஏற்கனவே போட்டிருந்தா வேண்டாம், போடலை அப்படின்னா போட்டுங்க, ரொம்ப பலன் தரக்கூடிய இருக்குங்கிறத சொல்லி வாழ்த்தி சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.